நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, ஃபாலோ பண்ண India தவிர்க்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நேற்றுக்கு நீங்க சொன்னீங்க.
ஆமாம், கண்டிப்பாக, ஆமாம், நிச்சயமா.
ஆனா அதை உடச்சி எரிஞ்சிட்டாங்களே.
அதான் சொன்னேன், ஒரு கேவியட் டிஸ்க்ளைமர் மாதிரி வச்சுட்டு தான் சொன்னேன். ஏன்னா இவ்வளோ வருஷம் கிரிக்கெட் ஆட்டு பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து லூசு தனமாக பைத்தியக்காரத்தனமாக சொல்ல போகிறது இல்லை. இம்ப்ராபபிள் பட் not இம்பாசிபிள்னு சொன்னேன் உங்களுக்கு. இவங்களுக்கு பேக்கேஜ் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் இல்லை யாருக்கு, பும்ராக்கோ ஆகாஷ்கோ. லோயர் ஆர்டரில் வந்து வேல்யூபிளாக ப்ரைஸ் வச்சுட்டு அவன் விக்கெட் மேலே உயிரை விட்டு போட்டு ஆடுறான் பாருங்க. அவன் வந்து பேட்டிங்கில் ரன் எடுக்கணும் அடிக்கணும்னு அவனை டீம் ஷீட்டில் எழுதுறது இல்லை. இவங்க ஆடினது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. நாளைக்கு of course barring miracle Australia cannot come back. ஏன்னா 10 ரன்லேயே ஏதோ டிக்ளேர் பண்ணான்னா அந்த ஒரு வரி ஒரு த்ரெட் இருக்குது, திருப்பி India அடிச்சிடுவானோன்ற ஒரு த்ரெட் இருக்கு. நாளைக்கு அவன் தூரதிருஷ்டமாக இருந்து வெயில் வந்துட்டு மழை காப்பாற்றணும் ஆஸ்திரேலியான்ற மாதிரி reverse the shoe is on the other ஃபுட்டுன்ற மாதிரி அவன் வேண்டிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. மோரர்லெஸ் இந்த கேம் ஹானரபிள் ட்ரா ஃபார் India ன்னு தான் சொல்லணும். ராகுலும் அழகாக ஆடி, டைட்டாக ஆடி, செக்யூராக ஆடி, வெல்வெட்டி கவர் டிரைவ்ஸ் என்ன, மூக்கடியில் ஆடுறது என்ன, லேட்டாக ஆடுறது என்ன, ஒரு ஆப்ஜெக்ட் லெசன் இன் இம்மாக்குலேட் பேட்ஸ்மேன்ஷிப்னு சொல்லலாம். ஒரு டெக்னிக்கல் கரெக்ட்னஸோட ஆடி India வை ஜெயிலேருந்து வெளில காப்பாற்றி எடுத்துன்னு வந்துட்டாருன்னு சொல்லலாம். அவரோட வேலையை அவர் நல்லா பண்ணிட்டாரு. ஸோ அவர் ஒரு Smith துக்கு ஒரு thanks சொல்லணும் டெஃபினட்டாக. ஜடேஜாக்கும் கண்டிப்பாக ஒரு எரிச்சல் கோவம் இருந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ்ல நீங்கள் சொன்ன மாதிரி வைட்டல் ஸ்டேஜில் அட்டகாசமாக ஆடி டிஃபெண்டும் பண்ணாரு, அந்த கால்குலேட்டடாக அசால்ட்டும் ஆடி அந்த ஸ்வீப் ஷாட் என்ன பிரமாதமாக எக்ஸிக்யூட் பண்ணி அவரும் ஒரு 77 ரன்ஸ் அடிச்சாரு. லோயர் ஆர்டர்லோட ஆடுறச்சே வந்து ஒரு எரிச்சல் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் அவனுக்கு ஸ்ட்ரைக் கொடுக்க மாட்டீங்க, இல்லைன்னா இன்ஜுடிஷியஸாக ஒரு ஷாட் அடிக்க போயிடுவீங்க அவன் மேலே நம்பிக்கை இல்லாமல். ஸோ டெய்ல ஷெப்பர்டு பண்ணி அவனை அரவணைச்சு ஆடுறதுன்றது ஒரு ஆர்ட் தான் அது.
பட்
இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கிரேட் எஸ்கேப்க்கு அப்புறம் உங்களுக்கு போன டூர் ஞாபகம் இருக்கும், விஹாரியும் அஸ்வின் ஆனதுக்கு அப்புறம் தான், சிட்னிக்கு அப்புறம் தான் நம்ம கேபால அந்த ஃபோர்ட்ரஸை பெனிட்ரேட் பண்ணி 2-1 வின் பண்ணோம். ஸோ அதை ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற Australia Vs India Border Gavaskar ட்ராஃபியோட மூணாவது டெஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகுது. ஃபோர்த் டே இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த டே எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நேற்றுக்கு இன்டர்வியூ பண்ணியிருந்தேன் டே 3, இப்போ டே 4 முடிஞ்சிருச்சு. நேற்றுக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க மழை தான் India வை காப்பாற்றணும், மழையினால் மட்டும்தான் India வை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வச்சுருந்தீங்க. ஸோ இப்போ வந்து இன்னைக்கு டேல பார்த்தீங்கன்னா மழை அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ப்ராப்பராக பேட்டிங் பண்ணி பவுலிங் பண்ணி தான் வந்து இன்றைக்கான டேவை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க மோஸ்ட்டாக. இதுலேருந்து என்ன தெரியுது சார்?
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஈஸ்வர், வால் வந்து உடம்ப ஆட்டிட்டுன்னு சொல்லலாம். இன்னைக்கு டெய்ல் வந்து இப்போ வேகிங் த பாடின்ற மாதிரி என்ன ரிமார்க்கபிள் ரியர் கார்டு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா, ஓகே நம்ம அதை சிம்பிளிஸ்டிக்காக கிரெடிட் கொடுக்காம அப்படி பார்த்து சொல்லணுன்னா, குதர்க்கமாக சொல்லணுன்னா சில பேர் சொல்லுவான், இவங்களுக்கு பேக்கேஜ் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. யாருக்கு? பும்ராக்கோ ஆகாஷ்கோ லோயர் ஆர்டரில் வந்து வேல்யூபிளாக ப்ரைஸ் வச்சுட்டு அவன் விக்கெட் மேலே உயிரை விட்டு போட்டு ஆடுறான் பாருங்க. அவன் வந்து பேட்டிங்கில் ரன் எடுக்கணும் அடிக்கணும்னு அவனை டீம் ஷீட்டில் எழுதுறது இல்லை. அவன் Australia போனதே போலிங் போடணுன்னு தான். ஸோ அவன் பிரின்சிபல் ரோல் போலிங் தான். அவங்க போலிங் ஆல்ரவுண்டர்னு கூட சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் அஸ்வினையும் ஜடேஜாவோ ப்ராக்கெட் பண்ணுற மாதிரி சொல்ல முடியாது.
கரெக்ட்.
பட் இவங்க ஆடினது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. பட் என்னன்னா அந்த ஃப்ரீடம் இருக்குது. அட்லீஸ்ட்டு ஓகே, அவன் நம்ம போலிங் போட்டு இவ்வளோ ரன்னு கொடுத்துட்டோம், டிராவிஸ் ஹெட்டுக்கும் நம்ம ஸ்மித்தும் காய்ச்சிட்டாங்க, நம்மளை போட்டு வெறுப்பேற்றிட்டாங்க, நம்ம டாஸை வின் பண்ணிட்டு நம்ம ஒருவேளை போலிங் சரியாக போடலையோ என்னவோ, லக் இல்லையோ என்னவோ, ஏதோ காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸு அவ்வளோ ரன்னு கொடுத்த அந்த எரிச்சல் கோவத்தை அட்லீஸ்ட் அந்த வந்து ஒரு சேனலைஸ் பண்ணி they at least fight பண்ணியிருக்கான், டூத் அண்ட் நெயில் ஃபைட் பண்ணியிருக்கான். முக்கியமான விஷயம் அதுக்குன்னு ஒன்று அவங்கள வந்து நம்ம சோஷியல் மீடியாலலாம் சொல்கிற மாதிரி பேட்டிங் ஆர்டர் ரிவர்ஸ் பண்ணியோ முன்னாடியோ அனுப்ப போகிறது இல்லை இல்லையா? ஸோ இது மாதிரி ஒரு ரியர் கார்டு ஆக்ஷனுன்றது அட்லீஸ்ட்டு அவன் விரல்ல கிரல்ல உடையும், பயந்து கீந்து ஆடினா போலிங் ஃபிங்கரில் உடையும், அதெல்லாம் ஒரு வரி இருக்குது, க்ளவுல கிளவுல அடி. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு தில்லு தைரியமாக ஆடினதும் வந்து கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனால் மழை of course tiny bit role இருக்குது. ஏன்னா 57 ஓவர் தான் போட்டிருக்காங்க இன்றைக்கி இல்லையா? ஸோ முக்கியமான விஷயம் அந்த fighting stand, last wicket stand. ஏன்னா நீங்கள் ஃபாலோ ஆன் கொடுத்துட்டீங்கன்னா Australia அதுலேருந்து ஃபாலோ ஆன் கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு 10 விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கு ஃபுல் த்ராட்டில் மோதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இருக்குது. இப்போ வந்து
நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க ஃபாலோ பண்ண India தவிர்க்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நேற்றுக்கு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம் நிச்சயமாக.
ஆனா அதை உடச்சி எரிஞ்சிட்டாங்களா?
இல்லை என்னன்னா அதான் தான் சொன்னேன், ஒரு கேவியட் டிஸ்க்ளைமர் மாதிரி வச்சுட்டு தான் சொன்னேன். ஏன்னா இவ்வளோ வருஷம் கிரிக்கெட் ஆட்டு பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து லூசு தனமாக பைத்தியக்காரத்தனமாக சொல்ல போகிறது இல்லை. இம்ப்ராபபிள் பட் not இம்பாசிபிள்னு சொன்னேன். உங்களுக்கு கிளியராக நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம். அன்லைக்லி, பட் அது நடந்ததுன்னா அதிசயம். அது இல்லாமையும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியாது. எந்த ஆஸ்ட்ராலஜரும் அந்த மாதிரி கிரிக்கெட் ப்ரெடிக்ட் பண்ணுறோம் பிறக்கலைன்னு கூட சொல்லியிருக்கேன் இன்ஃபேக்ட். பட் இதெல்லாம் அதை நான் சொல்லி நான் ஒன்றும் ஷெல்டர் எடுத்துக்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஃபைட் பேக் பண்ணது. இந்த மாதிரி நம்ம ஏதாவது சொல்ல போய் நம்ம மூஞ்சில கறி பூசினானோ இந்த மாதிரி நல்லா ஆடி அடிச்சு காமிச்சானா நமக்கு சந்தோஷம் தானே. ஏன்னா India வில் அந்த ஃபைட் பேக் இருக்குன்றது ஆஸ் அ டெஃபினட்டா கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆஸ் அ இந்தியனா எல்லாரும் அதை கொண்டாட தானே போறோம்.
ஏன்னா சீரீஸ் லைவ், அதுக்கும் அப்பாற்பட்டு மெல்பர்னில் நம்ம நேற்றுக்கு சொன்ன மாதிரி நமக்கு வந்து 2 கேம் வின் பண்ணியிருக்கோம் ப்ரீசீடிங் டூர்ஸில். ஸோ ஹாஸ்டைல் கேபாவோ பேர்த் மாதிரியோ டஃப்பாகவும் இருக்கக்கூடாது, அந்த பேசி ஃபயரி பிச்சாகவும் இருக்கக்கூடாது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இயர்ஸ் அகோ அலிஸ்டேர் குக் இங்கிலாந்து ஒரு 270 ஏதோ அடிப்பார், one of the flattest tracks அது 2017ஓ 18ஓ. ஸோ அந்த மாதிரி ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மெல்பர்னில் நிறைய பிளேயர் நிறைய ரன் அடிச்சிருக்கான். போன டூர்லேயும் நம்ம ரஹானேயோட ஃபென்டாஸ்டிக் 100 பார்த்துருவோம். அஃப்கோர்ஸ் ஆஸ்திரேலியன் சாயில், அந்த கண்டிஷன்ஸு, ஃபர்ஸ்ட் 45 மினிட்ஸ் நியூ பால்ல, கூக்குபரா பால்ல 30 ஓவர்ஸில் ஒரு பெரிய சேலஞ்ச் தான். என்ன கண்டிஷன்ஸாக இருந்தாலும் நம்ம நேத்திக்கே பேசின மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி ஆஸ்திரேலியன்ஸ்க்கு அந்த டால் ஹைட் இருக்குது, அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த பவுன்ஸ் ஜென்ரேட் பண்ணுவோம், அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த ரேபிட் ஆர்ம் ஆக்ஷன்னால அந்த ஏர் ஸ்பீட் இருக்குது. சர்ஃபேஸில் பட்டு பிளண்ட் ஆகிடும், செத்துரும். எல்லாம் நம்ம இந்தியன் சர்ஃபேஸில் கபில் தேவ்லேருந்து எல்லா ஃபாஸ்ட் பவுலர் சஃபர் பண்ணுறதை பார்த்துருக்கோம். ஆஸ்திரேலியாலையும் அது ஆகும், பட் ரிலேட்டிவ்லி லெஸ்ன்னு சொல்கிறேன். இது பேர்த் மாதிரியோ Gabba மாதிரியோ ஹாஸ்டைலாக இருக்காது. ஸோ India அட்லீஸ்ட் நாளைக்கு of course barring a miracle Australia cannot come back. ஏன்னா 10 ரன்லேயே ஏதோ டிக்ளேர் பண்ணான்னா அந்த ஒரு வரி ஒரு த்ரெட் இருக்குது, திருப்பி India அடிச்சிடுவானோன்ற ஒரு த்ரெட் இருக்குது. நாளைக்கு அவன் தூரதிருஷ்டமாக இருந்து வெயில் வந்துட்டு மழை காப்பாற்றணும் ஆஸ்திரேலியான்ற மாதிரி reverse the shoe is on the other ஃபுட்டுன்ற மாதிரி அவன் வேண்டிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. ஸோ அந்த வரி அந்த த்ரெட்டெல்லாம் இருக்கிறதுனால மோரார்லெஸ் இந்த கேம் ரெயின் த்ரெட்டு வேற இருக்குது. மோரார்லெஸ் இந்த கேம் ஹானரபிள் ட்ரா ஃபார் India ன்னு தான் சொல்லணும்.
இன்னைக்கு டே ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் பாலே KL Rahul க்கு ஒரு சாஃப்ட் டிஸ்மிஸில் வந்து Smith விட்டார்.
ஆமாம்,
அதுலேருந்து பிடிச்சவர் தான் KL Rahul. அண்ட் then 84ல அவுட் ஆனார். யார் விட்டாங்களோ அவரே தான் திரும்ப கேட்சையும் பிடிச்சாரு. பட் அந்த கேட்ச் வந்து எக்ஸ்ட்ராடனரியா கேட்ச் பிடிச்சி அவுட் ஆயிருந்தாரு KL Rahul.
கண்டிப்பாக லயன் போலிங்கில் அது
ஆமா, அது யாருமே எதிர்பார்க்கல.
அவங்களே எதிர்பார்க்கலன்ற மாதிரி தான் ரியாக்ஷன் இருந்ததுன்னு நினைக்கிறேன். KL Rahul உம் ஃபர்ஸ்ட் பால் அந்த மாதிரி ஒரு லோ பர்சன்டேஜ் ஷாட் ஆடின மாதிரி இருந்தது, என்ன பண்ணணும்னு தெரியாத மாதிரி ஆடினாரு. அதுக்கும் அப்பாற்பட்டு Smith உம் நீங்கள் சொன்ன மாதிரி one of the safest catchers இந்த கேமு. 115 18 டெஸ்ட் மேட்ச்ல 188 கேச்சஸ் ஏதோ பிடிச்சவர் அவ்வளோ ஒரு ரெகுலேஷன் கேட்சை வந்து பார்த்தீங்கன்னா விட்டார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எண்ட் ஆஃப் the ஃபிங்கர்ஸில் படணும்னு சொல்லுவான். இங்கே அந்த ஃபிங்கர்ஸ் எண்டில் பட்டுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக விரல் மடியும், உங்களுக்கு பட்ட இம்பேக்ட்லேயே மடியும். அது நீங்கள் வந்து அந்த பாலை பிடிச்சிருவீங்க. இந்த வாட்டி அந்த சத போர்ஷனில் இங்கே பட்டதுனால போர்டில் பட்டு தெரிச்சிடுது. நீங்கள் அதை சூப்பர் சோமோவில் போட்டு போட்டு காமிச்சுனே இருந்தான். ஸோ Smith மாதிரி ஒரு குவாலிட்டி கிரிக்கெட்டர் கூட ஜென்ரலாக வெல்வெட் ஹேண்ட்ஸ் பாலை ரிசீவ் பண்ணுறவர் கூட கொஞ்சம் அசந்துட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா start of the day first பாலே அவர்கிட்ட வரும்னு எதிர்பார்க்கல. பட் நீங்கள் சொன்ன மாதிரி அதை வந்து ஒரு பிராயச்சித்தம் தேடிட்டாருன்னு சொல்லலாம். என்ன ஒரு கேட்சுங்க, பியூட்டிஃபுல்லாக வலது பக்கம் போய் அவர் பாடி தாண்டி போன மாதிரி இருந்தது. அதுக்கும் அப்பாற்பட்டு நார்மலாக டைவிங் கேட்ச் ஒன் ஹேண்டில் பிடிக்கச்சு என்ன பண்ணுவீங்கன்னா ஈஸ்வர் தரையில் படுறச்ச தெரிச்சுன்னு ஊந்துரும். ஸோ அழகாக வந்து இந்த மசில் இருக்கு பாருங்க, எல்போ கீழே அழகாக பட்டு வெல்வெட் மாதிரி அழகாக ஊந்து ரோல் பண்ணி எடுத்து கொடுத்தாரு.
ஃபிளாட்டா.
அட்டகாசமான catch. But by the time நீங்கள் சொன்ன மாதிரி Rahul உம் அழகாக ஆடி, டைட்டாக ஆடி, செக்யூராக ஆடி, வெல்வெட்டி கவர் டிரைவ்ஸ் என்ன, மூக்கடியில் ஆடுறது என்ன, லேட்டாக ஆடுறது என்ன, ஒரு ஆப்ஜெக்ட் லெசன் இன் இம்மாக்குலேட் பேட்ஸ்மேன்ஷிப்னு சொல்லலாம். ஒரு டெக்னிக்கல் கரெக்ட்னஸ் ஆடி India வை ஜெயிலேருந்து வெளில காப்பாற்றி எடுத்துன்னு வந்துட்டாருன்னு சொல்லலாம். அவரோட வேலையை அவர் நல்லா பண்ணிட்டாரு. ஸோ அவர் Smith துக்கு ஒரு thanks சொல்லணும் டெஃபினட்டாக.
அண்ட் then Jadeja யாருமே
Jadeja அட்டகாசமாக ஆடினாரு. நம்ம கூட எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் நிறைய Australia போர்ச்சே வரச்செல்லாம் நிறைய இன்ஜுரி, போன டூரில் கூட ஒரு இன்ஜுரி சஃபர் பண்ணார். கொஞ்சம் ஆடி இருக்கார், அடிச்சிருக்காரு. பட் என்னன்னா நம்ம சொன்ன மாதிரி அவர் அஸ்வின்லாம் வந்து லோயர் ஆர்டர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4-5 இயர்ஸ் Virat Kohli யோட ஃபெயிலியராக இருக்கட்டும், இல்லை Rohit Sharma வோட ஃபெயிலியராக இருக்கட்டும், அதெல்லாம் கண்ணை மறைச்சி மாஸ்க் பண்ணதே இந்த 6, 7, 8 இவங்க வந்து வேல்யூபிள் ரன்ஸ் அடிச்சதுனால தான். அஸ்வினோட ஹண்ட்ரட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜடேஜாவோட ஸ்கோரிங் மெத்தட்ஸாக இருக்கட்டும், நிறைய வாட்டி பெயில் அவுட் பண்ணியிருக்காங்க. ஜடேஜாக்கும் கண்டிப்பாக ஒரு எரிச்சல் கோவம் இருந்திருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு 2 டேஸில் அந்த பிச்சில் ஒரு லெஃப்ட் ஆர்மரால் பெருசாக டேர்ன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது. ஒரு டேர்ன் பண்ணுறது ஒரு ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஒரு டாட்ஸ் போர்டில் வந்து சொருகிற மாதிரி ஃப்ளாட்டாக போட்டுனே இருப்பார், ஒரு காயினில் ஒரு கர்ச்சீஃபில் போடுவார். ஸோ அந்த ஃபஸ்ட்டு 2 டேஸில் ஒரு ஸ்பின்னர் கேம்குள்ளே வரான்னா அது India மாதிரி கண்டிஷன்ஸ் டயபாலிக்கல் டேர்னர், ரொம்ப ட்ரை டேர்னராக இருக்கணும், அது மாதிரியும் இல்லை. ஸோ அவருக்கும் டெஃபினட்டாக கோவம் இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு அவர் வந்து கஞ்சத்தனமாகவும் போட முடியல, ரன்ஸையும் நிறைய கன்சீட் பண்ணிட்டாரு. ஸோ அதே தான், பட் அட்லீஸ்ட் ஒரு ரோல் இருந்தது. இந்தியன் செலெக்ஷன் அட்லீஸ்ட் இவர் எடுத்ததே இதுக்கு தான். வாஷிங்டன் அஹெடாவோ அஸ்வின் மேலே எடுத்ததுக்கு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஒரு வெரைட்டி இருக்கும். அதுக்கும் அப்பாற்பட்டு இவர் வந்து பேட்டிங் ஸ்கில்ஸ் வந்து காட்டுவாருன்னு ஒரு கிரைசிஸில், இந்த மாதிரி ஒரு கிரைசிஸில் நீங்கள் சொன்ன மாதிரி வைட்டல் ஸ்டேஜில் அட்டகாசமாக ஆடி டிஃபெண்டும் பண்ணார், அந்த கால்குலேட்டடாக அசால்ட்டும் ஆடி அந்த ஸ்வீப் ஷாட் என்ன பிரமாதமாக எக்ஸிக்யூட் பண்ணி அவரும் ஒரு 77 ரன்ஸ் அடிச்சார். லோயர் ஆர்டர்லோட ஆடுறச்ச வந்து ஒரு எரிச்சல் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் அவனுக்கு ஸ்ட்ரைக் கொடுக்க மாட்டீங்க, இல்லைன்னா இன்ஜுடிஷியஸாக ஒரு ஷாட் அடிக்க போயிடுவீங்க அவன் மேலே நம்பிக்கை இல்லாமல். ஸோ டெய்ல ஷெப்பர்டு பண்ணி அவனை அரவணைச்சு ஆடுறதுன்றது ஒரு ஆர்ட் தான் அது.
பட் இன்னைக்கு அப்படிதான் நடந்துச்சு. பும்ரா அந்த எண்ட்ல நிற்கும் போது அவருக்கு சிங்கிள் கொடுக்க கூடாதுன்னு தான் அந்த ஷார்ட் பால் அவர் அடிக்க போய் கேட்ச் ஆனாரு.
ஆமாம், ஆறுது.
ஆனா அந்த இன்னிங் டிஃபீட்டை வந்து கிராஸ் பண்ணதுக்கு காரணமே பும்ராவும் ஆகாஷ் தீப்பும் தான்.
ஆமாம்மா, கரெக்ட். 213ல ஏதோ கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு நிறைய வேலை இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 37 38 ரன் ஸ்டாண்டு ரொம்ப ஒரு வைட்டல் ஸ்டாண்டாக போயிட்டு நர்வஸ்னஸ் இருந்திருக்கும். இந்தியன் ட்ரெஸ்ஸிங் ரூமில் நெகத்தெல்லாம் கடிச்சு துப்பியிருப்பாங்க. அந்த நர்வஸ்னஸ், ஆங்ஸைட்டி, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது வைட்டல், இந்த சீரீஸில் லைவாக இருக்கணும்னு. ஸோ இது 5 மேட்ச் சீரீஸ் ஆடுறது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இதே 3 மேட்ச்னா வேற மாதிரி இல்லையா? 5 மேட்ச்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கிரேட் எஸ்கேப்க்கு அப்புறம் உங்களுக்கு போன டூர் ஞாபகம் இருக்கும், விஹாரியும் அஸ்வின் ஆனதுக்கு அப்புறம் தான், சிட்னிக்கு அப்புறம் தான் நம்ம கேபால அந்த ஃபோர்ட்ரஸை பெனிட்ரேட் பண்ணி 2-1 வின் பண்ணோம். ஸோ அதை ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் இந்தியன் டீம் வந்து அவங்களே அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துக்கிறாங்க இந்த மாதிரி நல்லா ஆடினதுனால. ஸோ அது மெயினாக அதுவும் டெய்லண்டர்ஸ் இவங்கெல்லாம் இப்படி ஆடுறச்சே ஜென்ரலாக ஒரு மாதிரி வேக்கப் கால் இருக்கும். என்னன்னா எப்படியானு 30 ஓவர்ஸ் ஒரு 25 to 35 overs survive பண்ணும், உயிரை விட்டானு ஆடணும்னு அந்த நீங்கள் தோக்கலாம், அந்த பாடத்தை கற்றுக்கணுன்ற மாதிரி அந்த எண்ணம் இருக்கும் டெஃபினட்டாக. ஸோ கலெக்டிவாக they will feel okay, இதுதான் விஷயம், ஒரு மாதிரி அடித்து காமிச்சிட்டாங்க டெய்லண்டர்ஸே இப்படி ஆடி அப்ளிகேஷனில் அடித்து காமிச்சதுலேருந்து ஓகே, நியூ பால் த்ரெட்டுன்றது எப்பவுமே எந்த ஊர்லேயுமே இருக்குது. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு அதை நீங்கள் ஆஸ்திரேலியன்ஸ்லேருந்து மெக்ஸ்வீனிட்டேருந்தோ குவாஜாட்டேருந்தோ லாபுஷன்ட்டேருந்தோ கற்றுக்கலாம். இல்லை நம்ம டெய்லண்டர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ரன்னு குவிச்சதுனால என்ன சிக்னல் இருக்குன்னா 30 to 80 வந்து என்றைக்குமே நான் டெஸ்ட் மேட்ச் ரன்ஸ் ஈஸின்னு சொல்கிறதுக்கு அந்த வார்த்தை யூஸே பண்ணக்கூடாது, லெஸ் டஃப்பர்னு வேணால் சொல்லலாம். ஸோ இது வந்து லெஸ் டஃப்பர்னு காமிச்சதுனால ஜாம்பவான் பிளேயர்ஸ் டாப் ஆஃப் the ஆர்டரில் போகிறவங்களுக்கு அடுத்த கேமில் இப்போ ப்ராக்டிஸ் கீக்டிஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி மெல்பர்னில் எவ்வளோ ஹாஸ்டைலாக இருக்காதனால ஒரு வாய்ப்பு இருக்கும், நல்லா திருப்பி இந்த தப்பெல்லாம் திருத்தி நல்லா ஆடலான்னு எதிர்பார்க்கலாம்.
Akash Deep வந்து லாஸ்ட் மேனா வரும்போது கம்பீர் கிட்ட போயிட்டு நான் அடிச்சிடவா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. ஆனா போயிட்டு நீ பிளே பண்ணு அப்படின்னு அவர் ஆக்ஷன் காமிக்க முடிஞ்சது, நம்மளால பார்க்க முடிஞ்சது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து. அதுக்கப்புறம் வந்து அந்த சாஃப்ட் ஹேண்ட் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு எவ்வளோ அழகா பிளே பண்ணாரு
ஆமாம், அழகாக ஆடினார் டெஃபினட்டாக. ஆகாஷ் தீப்பும் ஒரு ப்ரைஸ் தன்னோட விக்கெட் மேலே ஒரு ப்ரைஸ் மாதிரி வச்சுட்டு நல்ல ஒரு அப்ளிகேஷன் தான் டெஃபினட்டாக. ஐரானிக்காக பார்த்தீங்கன்னா பேட் லைட் போகிறதுக்கு முன்னாடி வெல்த் வாங்கி ஒரு 6 வேறு அடிச்சிருக்காரு ஒரு ஃபாஸ்ட் போலரை.
Pat Cummins.
ஸோ உங்களுக்கு அம்பையர் நினைக்கிறாரு கண்ணுக்குன்னு தெரியாமல் அடிக்கடி பட போகுதுன்னு சொல்லிட்டு உள்ள தூக்கின்னு போகிற வேலையில ஒரு 6 Pat Cummins அடிச்சிருக்காரு. ஸோ அது ஒரு one of those moments. But having said that, ரொம்ப அட்டகாசமான அப்ளிகேஷன். ஸோ நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே 2 மினிட்ஸ் முன்னாடி, ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் முன்னாடிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா போலிங் ஹேண்டில் அடிபட்டது விரல் ஒஞ்சுதுன்னா போலிங் போட முடியாது. ஸோ மெயினாக இவங்க இருக்கிறதே டீமில் போலிங் போடுறதுக்கு தான். ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் கை கால் விரல் கிரல் உடச்சிட்டு பேட்டிங்கில் ஆடணும்னு அவசியம் இல்லைனாலும் இஷ்டத்துக்கு லைனுக்கே வராமல் கனாமனான்னு சுற்றுவாங்க, பட்டா பாகியன்ற மாதிரி அடிப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து டெஃபினட்டாக ப்ரொடெக்ஷன் இருக்குது, அது இருக்குது, அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். நல்ல லைனுக்கு வந்து தைரியமாக அது அவ்வளோ பவுன்சர் கின்சர் ஒரு ரெப்படிட்டிவாக போட்டால் கூட அதை சர்வைவ் பண்ணி ஒரு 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 இலக்கை நோக்கி, ஒரு கோல் நோக்கி, ஒரு டார்கெட் நோக்கி அழகாக அவங்களுக்கு தெரியும் இந்த அப்ஜெக்டிவ் இவ்வளோ நேரம் ஆடணும்னு. ஸோ இன்ஸ்பைரிங் ஷோ தான் டெஃபினட்டாக.
ஹேசில்வுட் வேற இன்ஜுரி காரணமா உள்ள போயிட்டாரு. இதை தொடர்ந்து அவர் அடுத்தடுத்த மேட்சும் விளையாட மாட்டாரு. இது வந்து எந்த அளவுக்கு பாதகமா அமைய போகுது Australia அணிக்கு?
ஸோ அவங்க ஸ்காட் போலன் இருக்காங்க இல்லையா, அவனுங்க லைக் ஃபார் லைக் போன கேமே ஆடினார், அட்டகாசமாக ஆடி பிங்க் பால் ஆடிட்டு அழகாக ஆடினார். அவர் எப்போவுமே மெல்பர்னியன் வேறு, அவர் Victorian. So he will fill the shoes.
Next மேட்சுக்கு ஓகே, பட் இந்த கரண்ட் மேட்சுக்கு பாத்தீங்கன்னா
கரண்ட் மேட்சுக்கு கரெக்டாக சொன்னீங்கன்னா போலர்ஸ் எல்லாம் டயர்டு, மற்ற ரெண்டு பேரும் ஷோல்டர் கயல்ற மாதிரி சாக்ஸ் கயல்ற மாதிரி எவ்வளோ வாட்டி நீங்கள் உங்க 4 போலர் ஆமாம் ஓவர் போட முடியல, அவரும் அப்சல்யூட்லி ரைட்.
மிச்சல் மார்ஷுக்கும் பெருசா ஓவர் கொடுக்கல, அவருக்கும் இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு,
ஸோ என்னன்னா நீங்கள் ஒரு 4-5 போலர் எடுக்கிறது, ஏன்னா நீங்கள் ஃபாஸ்ட் போலர்ஸ் ஒரு ஷார்ட் பர்ஸ்டில் 4 ஓவர் 5 ஓவர் ஸ்பெல்ல ஃபுல் அவுட் போங்கன்னு சொல்லிட்டு ஒரு லைசன்ஸை கொடுக்குறீங்க. சாக்ஸ் கயல்ற மாதிரி போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்து திருப்பி இன்னொரு ஸ்பெல்லுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிட்டு பெண்ட் பண்ணிட்டு வருவான். ஸோ இந்த மாதிரி என்னன்னா அவங்களுக்கு வந்து கேண்டிலுக்கு ரெண்டு பக்கம் திரி கொடுத்த மாதிரி, ஸோ அவங்களே அந்த லாங்கர் ஸ்பெல்ஸ் போடி பவுன்சர் வேற போட போய், ஸோ பாடியிலேருந்து எனார்மஸ் ஸ்ட்ரெயின் பவுன்சர்லாம் போட்டு, அதுவும் அந்த பேஸில் ஓகே ஃபிட் ஆத்லீட்ஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல குதிரை மாதிரி பில்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம ஸ்டார்க்கும் சரி இவரும் கமின்ஸும் சரி. பட் அவங்க பாடியும் ஒரு த்ரெட் ஆஃப் பிரேக் டவுன் இருக்குது. ஏன்னா ஓவர் லோட்னால போதாத்துக்கு இந்த ஸ்பின்னும் சர்ஃபேஸில் ஒன்றும் பெருசாக பிரமாதமாக இல்லாதனால நாதன் லைனுக்கும் அந்த அளவுக்கு குதூகலம் இல்லை, ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சுது, எக்ஸ்பென்சிவ் வேற போதாத்துக்கு. ஸோ அப்படி இருக்கிறச்சே ரெண்டு போலர்ஸ் இவர் மிச்சல் மார்ஷும் இல்லை
ஹேசல்வுட்டும் இல்லை.
ஹேசல்வுட்டும் இல்லைன்றது அவங்களுக்கு வந்து அதுவும் ஒரு காரணம் தான், இந்தியாவோட ரிமார்க்கபிள் ஃபைட் பேக்கு ஒரு காரணம் தான். பட் அது நம்ம பிரச்சனை இல்லை. ஸோ ஹேசல்வுட் மேலே மேபி எந்த பிசியோவோ டாக்டரோ இவனை சர்டிஃபை பண்ணி ஆட வச்சான்றது ஒரு க்ளவுட் இருக்கலாம். அவசரப்பட்டாங்களா, ரஷ் பண்ணிட்டாங்களா? ஏன்னா போலன் நல்லா போட்டிருக்காரு. ஹேசல்வுட் ஃபர்ஸ்ட் கேமில் 5 4 எடுத்திருக்காரு, அடிபட்டாங்க. ஸோ ஏன் ஹேசல்வுட்டை ரஷ் பண்ணாங்கன்றது ஒரு டெஃபினட்டாக கீனாக க்ளோஸாக எக்ஸாமின் பண்ணுவாங்க. அந்த ஃபேக்ட்ஸை திருப்பி எக்ஸாமின் பண்ணுவாங்க, என்ன ஆச்சுன்றது மாதிரி மைனர் ஃபியாஸ்கோ மாதிரி இது இந்த மாதிரி பிரேக் டவுன் ஆனது. பட் that set நம்ம கண்ட்ரோலில் அது இல்லை. ஸோ நம்ம we are not worried. நம்ம யார் போடுறாங்களோ நம்ம அவங்கள பிளண்ட் பண்ணோம். ஸோ அந்த எண்டவரில் சூப்பராக ஆட்டாங்க இந்தியன்ஸ்.
நாளைக்கான டேல வந்து India வந்து பேட்டிங்கை கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லை டிக்ளேர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
யார், India வா?
ஆமாம் சார்.
இல்லை, I don't think so. I think they will. என்ன அவங்களுக்கு ஒரே சான்ஸ், எவ்வளோ அடிக்க முடியுமா? ஏன்னா நியூ பால் I think இன்னும் 6-7 ஓவர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? 70-74 ஓவர்ஸ் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். ஸோ நியூ பால் ஒரு பெரிய ஹியூஜ் த்ரெட்டு தான். அது முன்னாடி எவ்வளோ குவிக்கணுமோ குவிச்சுட்டு அந்த இன்னெவிட்டபிள் ஆக தான் போகிறது டெஃபினட்டாக. 80 ஓவர்ஸ் 81st ஓவர்லேயோ வந்து டெஃபினட்டாக கஷ்டம் தான். நியூ பால் சர்வே பண்ணுறது கஷ்டம் தான். ஒரு பால் பவுன்ஸ் ஆகி எடுத்துன்னு போயினே இருக்க போகிறது டெஃபினட்டாக.
இப்போ அவங்க எவ்வளோ டார்கெட் வந்து India வுக்கு செட் பண்ணி கொடுப்பாங்க சார்?
அவங்கள நான் நினைக்கிறேன் மேபி மார்ஷ் மாதிரி ஒரு கேரக்டரையோ இல்லைன்னா அந்த கீப்பர் இருக்கார் பாருங்க, அலெக்ஸ் கேரியை கூட இறக்கி விட்டு ஒரு லைசன்ஸ் கொடுத்துட்டு அடின்ற மாதிரி, ஏன்னா குவாஜாவையும் இவரையும் கூட கொஞ்சம் டிமோட் பண்ணிட்டு மெக்ஸ்வீனியை கூட டிமோட் பண்ணிட்டு கூட அலெக்ஸ் கேரி ஒரு நல்ல ஹிட்டிங் ஃபார்மில் இருக்கார்.
ஆமாம் சார். மெக்ஸ்வினி
70-75 அடிச்சிருக்கார், டொமஸ்டிக்கில் நல்ல ஃபார்மில் இருக்கார். மிச்சல் மார்ஷ்க்கு ஒரு லைசன்ஸ் இருக்குது, பேர்த்தில் ஃபர்ஸ்ட் கேமில் கொஞ்சம் ஆடினார், அடிச்சார். ஸோ அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஹெட் இருக்கார். ஸோ யாருக்கு தெரியும், 100 ரன் ஒரு T20 ஷர்ட்டை போட்டுன்னு வெளுத்து வாங்கினாங்கன்னா மேபி ஒரு 150 ரன் அடிச்சாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 190, அது நாளைக்கு ஒரு 15 ரன் குறைச்சிக்கோங்களேன், 170 175 கொண்டுறாங்க வச்சுக்கோங்களேன். 100 ரன் எடுத்துன்னு வராங்க, 275 300 செட் பண்ணுறாங்கன்னா நாளைக்கு இந்த சேஞ்ச் ஓவருக்கு 2-3 ஓவர் போயிட போகிறது. இந்தியன்ஸ் ஒரு 6-7 ஓவர் ஆடுறாங்க வச்சுக்கோங்க, 10 12 15 ஓவர் போயிட்டுன்னா மீதி 75 ஓவர்ஸில் டெஸ்ட் மேட்ச்சில் 300ன்னு கொடுத்தா அது ஒரு இன்விடேஷன் மாதிரி இருக்குது, கொஞ்சம் டெம்டேஷன் இருக்குது. ஏன்னா அந்த கேரக்டர் டேங்கிள் பண்ணுவான். நம்ம 86 டெஸ்ட் மேட்ச் நம்ம சென்னையிலே நடந்தது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா 4th days player declare பண்ண, 5th டே காத்தால டிக்ளேர் பண்ண 345ன்ற மாதிரி செட் பண்ணான். ஸோ ஒரு 90 ஓவர்ஸில் 345 செட் பண்ணி ஸ்ரீகாந்தும் கவாஸ்கர் வெளுத்து வாங்கினாங்க. அந்த கேம் ஒரு ஹிஸ்டாரிக் அக்கேஷன் டைல முடிஞ்சுது, ரவிசாஸ்திரி அடிச்ச மணிந்தர் சிங்கோட. ஸோ அதை மாதிரி ரெப்ளிகேட் கூட பண்ணலாம். பட் அது மாதிரி நடக்குமான்றது தெரியல. ஆனால் பட் என்னன்னா ஒரு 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 லைக்லிஹுட் இருக்குது ஆஸ்திரேலியன்ஸ்க்கு அந்த மாதிரி தாட் ப்ராசஸ் வரும். ஏன்னா சீரீஸ் வின் பண்ணணும், இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. India வோட பேட்டிங் கொஞ்சம் பிரிட்டிலாக இருக்குது, டாப்பில் பிரிட்டிலாக இருக்குது. அதுவும் இது மறக்கக்கூடாது, இது Gabba Brisbane ன்றதுனால டெஃபினட்டாக அந்த தாட்டும் டெஃபினட்டாக போகும். What ever it is, நம்மளை பொறுத்தவரைக்கும் வெதர் கொஞ்சம் கிளியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்டர்டெய்னிங்காக இருக்கும். First session particularly pre lunch session, இப்போ 2.5 ஹவர் வேணா ஹாஃப் அன் ஹவர் காம்பன்சேட் பண்ணுறதுனால ஒரு லாங்கிஷ் செஷன் அது. 2.5 hours, 2.5 ஹவர்ஸில் கிட்டத்தட்ட 40 ஓவர்ஸ் 35 40 ஓவர்ஸ் போட்டாங்க வச்சுக்கோங்களேன், அது என்டர்டெய்னிங்காக இருக்கும். காத்தால அந்த எவ்வளோ சீக்கிரம் விக்கெட் எடுக்கிறான், அந்த டோன் எப்படி செட் பண்ணுறான், யார் வரான் என்ன அப்படின்றத வச்சு தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
போன லாஸ்ட் 2020 பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேல தான் வந்து ஒரு 329 ரன்ஸ் அடிச்சு வந்து India வின் பண்ணாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி 350 தான் கொடுக்குறாங்க டார்கெட் அப்படின்னா அதை வந்து India வந்து அடிக்கிறதுக்கு அச்சீவ் பண்ண தானே வாய்ப்பு இருக்கு.
எல்லாமே அந்த தளம் தான், பிளாட்ஃபார்ம் எப்படி கொடுக்குறான். போன கேமில் நீங்கள் மறக்கக்கூடாது, 4 years back January, around January 21 கில்லோட 90 91 மறக்க முடியாது. ஸோ அந்த பண்ட்டை வந்து ஆடி அடிச்சது, அஃப்கோர்ஸ் மிடில் ஆர்டரில் அடிச்சார்.
பண்ட் 86.
பட் கில்லோட அந்த ரிமார்க்கபிள் கான்ட்ரிபியூஷன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இனிஷியலாக எப்படி ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் ஒரு மாதிரி 10 for 2 score board கந்த கோலம் ஆயிடுத்து, 20 for 3, 30 for 4 அந்த மாதிரிலாம் ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். They will immediately look to shut shop, கடையை மூட்டு, they want to play for a ட்ரான்ற மாதிரி இருக்கும். அது வேற மாதிரி ஒரு fighting tooth and nail for a ட்ரான்ற மாதிரி ஆகிடும். ஸோ எல்லாமே டிபெண்ட்ஸ் இனிஷியல் ஃபேஸை தான். அந்த நியூ பால் எப்படி வெதர் பண்ண போகிறான், எப்படி Australia வந்து எவ்வளோ சீக்கிரம் ரன்னை குவிச்சுட்டு ஆட போகிறான்றது தான் பார்க்கணும். நம்ம காத்திருந்தா பார்க்கணும். இல்லைன்னா மேபி மெக்ஸ்வினியும் குவாஜாவே அமிச்சிட்டா வச்சுக்கோ, அவங்க ரெண்டு பேருக்கும் ஷார்ட் ஆஃப் ரன்ஸு, இன்னொரு நெட்ஸுக்கு பதிலாக சென்டரில் ஒரு ப்ராக்டிஸு, செகண்ட் இன்னிங் ரன்ஸு, ஒரு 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 பெரிய இம்பார்ட்டண்ட் அக்கேஷன் இல்லை. பட் அவங்கள பொறுத்தவரையும் மேட்ச் அட்மாஸ்பியரில் ஒரு பேட்டிங் ப்ராக்டிஸ்ன்னு எடுத்து நாட்டோன்னா அது கேம் வந்து ஒரு மாதிரி டஸ்ட்பின்குள்ளே ட்ரானு கன்சைன் ஆகி ஊந்துரும் பொத்துன்னு போய். பட் it all depends, நாளைக்கு காத்தால தெரிஞ்சிடும் டெஃபினட்டாக.
ஓகே சார், பார்க்கலாம் சார். இந்த மேட்ச் வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரா அப்படிங்கிற பயணத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக
ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்கோர் வந்து ஆஸ்திரேலியன் பேட்டிங் பண்ணி இந்தியாவுக்கு வந்து கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்க போகுது.
நிச்சயமாக
இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
80-90% எஸ்கேப் ஆகிட்டாங்க India ன்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.